மகளை ஒதுக்கிய பெற்றோர். இன்னும் 2 நாளில் கல்யாணம். முக்கியமான உறவினர்கள் வந்து இறங்கியாகிவிட்டது. நாளை சுமங்கலி பிரார்த்தனை. 9 கஜ புடவை கொண்டு வரவில்லையே என்று நினைவு வந்தது லலிதாவுக்கு. பரவாயில்ல, அம்மாவிடம் இருக்கும் என்று நினைத்து கொண்டாள். எதர்ச்சியாக திரும்பியவள் எல்லோரும் ஏதோ கிசுகிசுப்பதைக் கண்டு ஒரு கணம் தயங்கினாள். ஏதோ சொல்ல ஆரம்பித்த மன்னி இவளை பார்த்துவிட்டு ஏதோ தப்பு செய்தவள் போல் பேச்சை மாற்றினாள். லலிதாவுக்கு தன்னை பற்றி தான் பேச்சு நடக்கிறது என்பது புரிந்தது. நிற்பதா வேண்டாமா என்று யோசிக்கையில் அம்மா அவளை சைக்கிளை அழைப்பது புரிந்தது. சாப்பாட்டு அறைக்கு அவளை அழைத்து சென்றவள் சற்று தயக்கத்திற்கு பின் ஆரம்பித்தாள். நாளை சுமங்கலி பெண்டுகளுக்கு உன்னையும் அழைப்பதாக இருந்தது லலிதா. ஆனால் அத்தை, பாட்டி, பெரியம்மா எல்லாம் சம்மதிக்கிற போல் இல்லை. சாஸ்திரிகளும் நீ சாப்பிடுவதை அவ்வளவு சிலாக்கியமாக நினைக்கவில்லை. நீ எதுவும் தப்பாக நினைக்காமல் கல்யாணத்துக்கு இருந்துவிட்டு போகணும். உன் கணவரையும் புரிந்து கொள்ள வைக்கணும். தாய் வாயிலிருந்து சாம்பல் புத்த தீ கங்குகளாக வார்த்தைகள் விழ லலிதாவின் மனம் துடித்தது. அவள் சுமங்கலி இல்லையா? அன்பான புருஷன் உடன் இருக்க, தங்கமான குழந்தைகளுக்கு தாயாக, அருமை பேரனுக்கு பாட்டியாக இருக்கும் அவள் சுமங்கலி இல்லையா? முன்னறையில் குழந்தைகள் ஏதோ கார்ட்டூன் பார்த்து கொண்டிருந்தார்கள். அங்கேயே ஒரு சோஃபாவில் லலிதா அமர்ந்து கொண்டாள். மறந்து விட்டதாக நினைத்திருந்த பழைய நிகழ்ச்சிகள் மனசில் அலைமோதின. 35 வருடம் முன்பு கடைசி வருஷம் BA படிக்கையில் அவள் அப்பா அவளுக்கு கல்யாணம் செய்து வைத்தார். மாப்பிள்ளை படித்து நல்ல வேலையில் இருந்தான். குடும்ப சின்னதான். அவன் ஒரே அண்ணனுக்கு திருமணமாகி சிங்கப்பூரில் இருந்தான். அப்பா ரிட்டையராக இன்னும் சில வருடங்கள் இருந்தன. மாமியாரும் கல்லூரி ஆசிரியராக இருந்தார். அவள் அதிர்ஷ்டத்தை உறவினர்கள் எல்லாம் கொண்டாடினார்கள். லலிதாவுக்கும் அவள் தங்கை அருணாவுக்கும் மட்டும் ஏதோ தகராறு இருப்பதாக தோன்றியது. கல்யாணத்தில் புது மாப்பிள்ளையின் உற்சாகமே ரவியிடம் காணப்படவில்லை. லலிதாவின் பக்கம் திரும்பி பார்க்க விளையவில்லை. ஒரு இருமுறை கண்கள் சந்தித்த போது ஏதோ அசிரத்தையாக சிரித்து வைத்தான். லலிதாவின் மனதில் ஏதேதோ கவலைகள் விழுந்தன. புள்ளைக்கு அவளை பிடித்ததாக தானே சொன்னார்கள். ஒருவேளை கல்யாண வீட்டில் சந்திப்பதற்குள் பிடிக்காமல் போயிருக்குமோ? அவன் மனம் மாறுகிற போல் ஏதாவது நடந்திருக்குமோ? ஏதோ புரியவில்லை. திருமணமான மறுநாளே லலிதா புக்ககம் கிளம்பினாள். அழகான புலங்க தாராளமான பங்களா, அருமையான மனிதர்கள். சங்கரனும் ருக்மணியும் அவளை சொந்த பெண் போல் நடத்தினார்கள். ஏமா லலிதா, வீட்டில் தனியாக நாளெல்லாம் இருப்பாய், ஆசை இருந்தால் மேலே படிக்கலாமே என்று மாமியார் சொன்னது மகிழ்ச்சியாக இருந்தது. ரவி மட்டும் அவளுக்கு புரிபடவே இல்லை. மனைவியிடம் அவனுக்கு எந்தவித எதிர்பார்ப்புகளும் இருக்கவில்லை. வீட்டில் அவனுக்காக ஒரு பெண் காத்திருப்பதை அவன் கண்டு கொண்டதாகவே தெரியவில்லை. பல இரவுகள் வீட்டுக்கே வரவில்லை. ஆபீஸ் வேலையாக டூர் என்று மாதம் 10 நாள் கிளம்பி போனான்.
இதை பற்றி யாரிடம் பேசுவது என்று விழித்து கொண்டிருந்த சமயம் ஒரு நாள் அவள் மாமியார் ருக்மிணியை பேச்செடுத்தாள். என்னமா லலிதா, சுரத்தாவே இல்லையே, ஏதோ ப்ராப்ளம் இருக்கிறதா என்று அவள் வினவ தயக்கமும் பயமுமாக நிலைமையை சொன்னாள் லலிதா. சற்று நேரம் யோசிக்கையில் ஆழ்ந்த ருக்மணி, லலிதா, எந்த பிரச்சனையானாலும் மனவிட்டு பேசுவது முக்கியமா? நீனும் ரவியும் பேசி பாருங்கள். உங்களால் தீர்க்க முடியாவிட்டால் பெரியவர்கள் தலையிடுகிறோம். சின்ன பிரச்சனையானால் பெரிதாக்க வேண்டாம், நீங்களே தீர்த்து கொள்வது நல்லது என்றாள். தைரியத்தை வரவழைத்து கொண்ட லலிதா ஒரு நாள் ரவியை எதிர்கொண்டாள். அதிசயமாக அன்று 9 மணிக்கு வீடு திரும்பியிருந்தான். சாப்பாடு பரிமாறியவள் எதிரே உட்கார்ந்து கொண்டாள். உங்களிடம் நான் ஒரு விஷயம் பேசணும் என்று தயங்கியவள் அவன் சிநேகிதமாக நிமிர்ந்து பார்க்க சற்றே தைரியமாக தொடர்ந்தாள். ரவி, நம் கல்யாணத்தின் போது யாராவது உங்களிடம் தப்பாக நடந்து கொண்டார்களா? அல்லது என்னிடம் உங்களுக்கு ஏதாவது கோபமா? நீங்கள் மனவிட்டு பேசினால்தானே எனக்கு புரியும் என்றவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ரவி அவளை ஒரு நிமிஷம் கூர்மையாக பார்த்தான். உங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்லணும், வேலையை முடித்துக்கொண்டு பெட்ரூம்க்கு வா என்றவன் கை கழுவ எழுந்தான். லலிதா உள்ளே நுழைந்த போது அவன் ஜன்னல் அருகே சேரில் உட்கார்ந்திருந்தான். சற்று நேரம் மௌனமாக தரையை பார்த்தவன் பேச ஆரம்பித்தான். நான் இந்த வீட்டில் ஒருவனாக உணர்ந்ததே இல்லை லலிதா. அப்பா அம்மா நிறைய படித்தவர்கள். அண்ணா சிறு வயதிலிருந்தே எல்லாவற்றிலும் முதல். படிப்பில், விளையாட்டில், பாப்புலாரிட்டியில் எல்லாமே நான் சாதாரணம்தான். சுமாராக தான் படித்தேன். விளையாட்டிலே ஆர்வமே கிடையாது. குடும்பத்துடன் எங்கு போனாலும் என்னை சற்று மட்டமாகவே உணர்ந்தேன். அதனால் பள்ளியில் கூட சற்று விலகியே இருப்பேன். ஓரெண்டு சிநேகிதர்கள் தான். அதற்காக அப்பா அம்மா என்னை எப்போதும் கோபித்ததில்லை. எனக்கு தன்னம்பிக்கை ஊட்ட நிறைய முயற்சி செய்தார்கள். ஒன்றும் பலனில்லை. அதன் பிறகு என் சுபாவம் என்று விட்டுவிட்டார்கள். 23 வயதில் வேலைக்கு சேர்த்தேன். என்னுடன் வேலை செய்த ஒரு பெண் என்னுடன் வழியே வந்து அடிக்கடி பேச ஆரம்பித்தாள். எனக்கு அது புது அனுபவம். நாளாக நாளாக சிநேகம் வேறு திசையில் போக ஆரம்பித்தது. நாங்கள் காதலர்களானோம். ஆமாம், நாங்கள் சேர்ந்து வாழத் தொடங்கினோம். நியாயமாக நான் உன்னை மணந்திருக்க கூடாது. அப்பா அம்மாவிடம் நிஜத்தை கூற பயந்து சம்மதித்தேன். ஐ ஆம் சாரி லலிதா, என்னால் உன்னுடன் குடும்பம் நடத்த முடியாது. ஆனால் வேறு ஏதாவது விதமாக பரிகாரம் வேண்டுமானால் செய்கிறேன். கண் கொட்டாமல் அவன் பேச்சை கேட்ட லலிதா சம்பித்து நின்றாள். அந்த பெண்ணையும் மணக்க தோன்றவில்லையா? வெடுக்கென்று கேட்டாள். அதுவும் நடப்பது கஷ்டம். அவளுக்கு குடிக்கு அடிமையான புருஷன் இருக்கிறான். பணம் பறிக்க மட்டும் வருவான், விவாகரத்து கொடுக்க மாட்டான். மேலும் அந்த பெண்ணும் ஓரளவு குடிப்பழக்கம் உள்ளவள். கேட்க கேட்க தலை சுற்றியது லலிதாவுக்கு. மறுநாள் ருக்மணியிடம் நடந்ததையெல்லாம் சொன்னான்.
எல்லாவற்றையும் கேட்டு உடைந்து போனாள் ருக்மணி. ஈஸ்வரா, இத்தனை தூரம் நடந்திருக்கு, எனக்கு ஒரு கோடி கூட காட்ட அவனுக்கு தோணலையே. குழந்தை, எனக்கு தெரிந்திருந்தால் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்க சம்மதிருக்கவே மாட்டேன். அம்மா, என்னை நம்புவாயா என்று அழுதா. மாமனாருக்கு தெரிந்த போதே பிரளயந்தான். மகனிடம் சண்டையிட்டார், திட்டினார், விவாதித்தார். ஏதோ பிரயோஜனம் இருக்கவில்லை. என் வாழ்க்கை பிரச்சனையப்பா இது. என்னால் அவள் இல்லாமல் இருக்க முடியாது. வேண்டுமானால் லலிதாவுக்கு விவகாரத்து கொடுக்கிறேன். I am sorry, என்னால் முடிந்தது அதுதான் என்றான். ருக்மணியை சங்கரன் அமைதியுடன் பெற்றவர்களுக்கு எழுதி போட்டால். விவகாரத்தை பற்றி ஆலோசனை கேட்டிருந்தவளுக்கு அப்பாவின் பதில் நம்பிக்கை கொடுக்கவில்லை. சமூகத்தில் நாம் வாழ வேண்டும். உன் அக்காவுக்கும் தங்கைக்கும் திருமணம் ஆக வேண்டும். இந்த சமயத்தில் விவகார விஷயம் தெரிந்தால் அவர்களுக்கு வாழ்க்கை அமைவது கஷ்டம். மேலும் உறவினர்கள் காரி துப்புவார்கள். உன் அதிர்ஷ்டம், மாமனார் மாமியார் நல்ல மனிதராக அமைந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக அனுசரணையாக நடந்து அங்கேயே இருப்பது அனைவருக்கும் நல்லது. ஒரு நாள் ரவி மனது மாறி உன்னிடம் திரும்பி வரலாம். நீ புத்திசாலி பெண், இதற்கு மேல் எதுவும் சொல்ல அவசியமில்லை என்று கடிதத்தை முடித்து விட்டார். ரவி மெல்ல வீட்டுக்கு வருவதை குறைத்து கொண்டான். அவனும் அவ்வப்போது குடித்துக் கொள்வதாக வதந்தி. லலிதா மேல் படிப்புக்கு கல்லூரியில் சேர்ந்து விட்டாள். அடுத்த 2 வருடங்களில் அண்ணா தங்கை கல்யாணங்கள் நடக்க மூன்றாம் மனுஷி போல் தலை காட்டிவிட்டு வந்தாள். மணமாகி 3வது வருஷம் கடைசியாக இன்னொரு இடி விழுந்தது. அதிகமாக குடித்துவிட்டு ஓவர் டோஸில் ரவி மரணித்தான். ருக்மணி சங்கரனும் நடைப்பிணமானார்கள். காரியத்துக்கு வந்திருந்த லலிதாவின் பெற்றோர் காரியங்கள் முடிந்த அடுத்த நாள் ஊருக்கு கிளம்பினார்கள். ரிட்டையர் ஆகி மகன் தயவில் இருந்த அவர்கள் லலிதாவை வீட்டுக்கு அழைக்கவே இல்லை. மேற்கொண்டு என்ன செய்ய போகிறாய் என்று கூட கேட்கவில்லை. அவள் மாமனார் தான் உதவிக்கரம் நீட்டினார். குழந்தை, உன்னை என் வீட்டு மகாலட்சுமியாக அழைத்து வந்தேன். நான் ஒன்று நினைக்க பகவான் வேறு விதமாக தீர்மானித்து விட்டான். போனது போகட்டும், இனிமேல் நீ என் மகள், நீ நிறைய படி, அதன் பிறகு உனக்கு மறுபடி வாழ்க்கை அமைத்து கொடுக்கும் பொறுப்பு எங்களுடையது என்று தேற்றினான். லலிதா படித்து பொறுப்பான வேலையில் அமர உதவினான். அவளுடைய மேல் அதிகாரியான ரமணன் அவளை மணக்க விரும்ப லலிதா பயந்தாள். கல்யாணம் என்ற பேச்சே அவளை மிரட்டியது. அவள் தட்டி கழிப்பதை பார்த்த ரமணன் ஒரு நாள் அவர்கள் வீட்டுக்கே வந்து சங்கரனை பார்த்தான். அவர்கள் இருவரும் வெகு நேரம் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த லலிதாவுக்கு வயிற்றில் புரிய கரைத்தது. தப்பான வழியில்தான் போவதாக சங்கரன் நினைக்கக்கூடும் என்று பயம். கடைசியாக சங்கரன் லலிதாவையும் ருக்மணியும் வர சொன்னார். லலிதா, நீ பாக்கியம் செய்தவள். இன்றைக்கு ஒரு நல்ல மனிதரை நான் சந்திக்க நீ காரணமானாய் என்றவர் அவள் வாழ்க்கை பற்றிய எல்லா விவரங்களையும் ரமணுக்கு சொல்லியிருந்தாள். எல்லாம் கேட்ட பிறகு ரமணனுக்கு லலிதாவின் மீதான மதிப்பு இன்னும் கூடியதை தவிர குறையவில்லை.
சங்கரன் ருக்மணி பெற்றோர் அல்ல, மாமனார் மாமியார் என்று அறிந்தவனுக்கு வியப்பு மிகுந்தது. பரிபூர்ணமான சந்தோஷத்துடன் அவளை மனைவியாக ஏற்றுக்கொள்ள விருப்பம் தெரிவித்தான். சங்கரனும் அவளை பற்றி நாலு இடத்தில் விசாரிக்க எல்லாருமே உயர்வாக பேசினார்கள். ருக்மணியும் தன் பங்குக்கு லலிதாவை தைரியமூட்டி சம்மதிக்க வைத்தாள். எளிதாக கோவிலில் திருமணம் முடிந்து சந்தோஷமான இனிய வாழ்க்கை ஆரம்பித்தது. ஒரு பெண்ணும் ஒரு பிள்ளையுமாக இரு குழந்தைகள். புள்ளை டாக்டர், பெண் திருமணமாகி ஒரு மகனுக்கு தாய். நிகழ்காலத்திற்கு திரும்பிய லலிதாவின் முன் அவள் அன்னை மகள் நாளைய கல்யாண பெண் லதா நின்றிருந்தாள். அத்தை, நான் உங்களிடம் பேச வேண்டியது இருக்கிறது, வாருங்கள் என்று அழைத்தாள். கல்யாணத்துக்கு வந்திருந்த மற்ற பெண்மணிகளையும் அழைத்தாள். அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா, சித்தி எல்லாரையும் ஒரு இடத்தில் திரட்டியவள் பேச ஆரம்பித்தாள். அத்தை, நான் உங்களுடன் அதிக பழகியதில்லை, நீங்களும் அதிக இங்கு வந்ததில்லை. 2-3 வருஷங்கள் முன்பு வரை உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் ஏதும் எனக்கு தெரியாது. வீட்டில் எல்லோரும் உங்களை ஏதோ குற்றம் செய்தவளாக நினைப்பது எனக்கு தெரியும். அருணா அத்தை மட்டும்தான் உங்களை பற்றி உயர்வாக நினைக்கிறார் என்பதும் எனக்கு தெரியும். அருணா அத்தை தான் ஒரு முறை லீவுக்கு அவர்கள் வீட்டுக்கு போயிருந்த போது எல்லா உண்மையும் எனக்கு சொன்னாள். அத்தை, நீங்க சின்ன வயதில் வாழ்க்கையில் வாங்கின அடி ரொம்ப கொடுமையானது. நீங்கள் அதில் உடைந்து போகாமல் மறுபடியும் நிமிர்ந்து நின்றீர்கள். உங்கள் காலில் நிற்க பழகி கொண்டீர்கள். ஒரு நல்ல மனிதரை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையை சீராக்கி கொண்டீர்கள். எல்லாமே பெருமைப்பட வேண்டிய விஷயம். அத்தை, நீங்க கட்டாயமாக நாளைக்கு சுமங்கலி பிரார்த்தனையில் பங்கெடுக்க வேண்டும். நானும் உங்களைப் போல் மனத்திடமும் தைரியமும் நேர்ந்த பெண்ணாக வாழ வேண்டும் என்று என்னை வாழ்த்த வேண்டும் என்றபோது லலிதாவின் கண்களில் நீர் நிறைந்தது. என்னடி அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறாய் என்று அதட்டிய தாத்தா பாட்டியை கோபத்துடன் பார்த்த லதா, தாத்தா பாட்டி, நீங்க செய்த காரியம்தான் என்னை தலை குனிய வைக்கிறது. அத்தை பெரிய சிக்கலில் இருந்தபோது நீங்க கை கொடுக்கவில்லை. மற்ற குழந்தைகளை காரணம் காட்டி விலகி கொண்டீர்கள். மறுபடியும் படுகுழியிலே தள்ளிவிட்டீர்கள். அன்று மட்டும் அத்தையின் மாமியாரும் மாமனாரும் துணை இருக்கவிட்டால் என்னவாயிருக்கும் என்று நினைத்து பார்த்தீங்களா? அம்மா, அப்பா, நீங்களும் தாத்தா பாட்டி செய்த அதே குற்றம்தான் செய்தீர்கள். நான் இப்போது சொல்கிறேன், என்னுடைய பவித்திரமான அத்தை பங்கெடுக்காமல் நாளை விசேஷம் நடக்காது, என் கல்யாணமும் நடக்காது. நானும் சிவாவும் ரெஜிஸ்டர் கல்யாணம் செய்து கொள்கிறோம். லதா மடமடவென்று பேசிவிட்டு உள்ளே செல்ல எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு மௌனமாக நின்றார்கள். லலிதா பெருமையுடன் மருமகள் நடந்து போவதை பார்த்தாள். பாரதியின் புதுமை பெண் இவள்தான் என்று தோன்றியது.